Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சூப்பரான டேஸ்டியான கருப்பு மூக்கடையில் மசாலா வடை தான் செய்ய போகிறோம். எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு 150 கிராம் கருப்பு மூக்கடலை ஒரு 9 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போ நம்ம மூக்கல்லையே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம், தண்ணி சேர்க்காம. இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை, பச்சை மிளகாய், கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், சோம்பு, பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம மசாலா வடை எப்படி தட்டுவோம் அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெயை ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வடையை ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை கருப்பு மூக்கடையில் வடையை ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா வடை ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு பக்கம் வெந்தடிச்சு திருப்பி விட்டுக்கலாம். நம்ம வடையை ஃப்ரை பண்ணும் போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு ஃப்ரை பண்ணாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு ஃப்ரை பண்ணோன்னா வெந்த மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளே வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம பிளேட்டில் எடுத்துடலாம்.
இதே மாதிரி மற்ற மசாலா வடையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான மூக்கடல் மசாலா வடை ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.